வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
வில்லியனூர் பாண்டியன் நகர் பகுதியில் சாலை வசதி கேட்டு பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வில்லியனூரில் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாண்டியன் நகரில் கடந்த நாலு ஆண்டுகளாக சாலை வசதி கேட்டு மக்கள் பல மனுக்கள் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இது தொடர்பாக மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவாவை கண்டித்து மக்கள் வில்லியனூர்-திருக்கனூர் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். காலை ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை இந்த போராட்டம் நடைபெற்றது. போராட்டம் ரயில்வே தண்டவாளம் அருகே நடந்ததால் எதிரே வந்த வாகனங்கள் ரயில் பாதையில் நின்றன. அதே நேரத்தில் ரயில் வருவதை சிக்னல் கொடுக்கப்பட்டது. இதனால் அங்கு சில நிமிடங்கள் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே ரயில்வே ஊழியர்கள் சைரனை எழுப்பி ரயில்வே தடுப்பானை இயக்கினார்கள். இதனைத் தொடர்ந்து ரயில்வே பாதையில் இருந்து வாகனம் அங்கிருந்து நகர்ந்ததால் இதன் பிறகு ரயில்வே கேட் போடப்பட்டு ரயில் கடந்து சென்றதும் விழுப்புரம் பாண்டியன் நகர் மக்கள் காலை பத்து மணி வரை தங்களது போராட்டத்தை தொடர்ந்தனர். இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சட்டமன்ற உறுப்பினர் சிவாவை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பொதுமக்களுடன் பேச வைத்தனர். தற்காலிகமாக மண் போட்டு சாலை சீரமைக்கப்படும், சில மாதங்களுக்குள் சாலை அமைக்கப்படும் என எம். எல். ஏ. உறுதி அளிக்க போராட்டம் கைவிடப்பட்டது.